அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி சேரன் மாநகருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. விளாங்குறிச்சி ரோட்லேருந்து லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்டர் வருதுங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய பில்டிங் தாங்க. சுற்றி உங்களுக்கு பில்டிங் ஆகியிருக்குங்க. நீங்கள் உடனடியாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற அளவுக்கு தாங்க இந்த இடம் இருக்குது. லேண்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. மேற்கு பார்த்த லேண்டுங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடுங்க. லேண்டோட அளவு வந்து 40க்கு 60ங்க. 40 அடி அகலம், 60 அடி நீளம் வருங்க. மொத்தம் 5.5 சென்ட் வருதுங்க. இது வந்து ஒரு Dtcp approved லேண்டுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 19 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் மற்றும் இந்த லேண்டை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.